Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான kulambu பத பார்க்குறோம். அது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு ஒரு kara kulambu. இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு முழு பூண்டை அந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு அஞ்சாறு கத்திரிக்காயும் ஒரு முருங்கைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ காய் பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வதக்கிட்டேன். இப்போ நம்ம மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்டீ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நான் நாலு தக்காளி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் காயிலையும் நல்லா உப்பு ஏறும். இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு இந்த பச்சை வாசனை போக வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ தக்காளி ஒரு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ காயெல்லாம் பாருங்கள், அரை வேக்காடு அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ காய் வெந்துருச்சு. நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகும். அதனால் கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சு குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இன்னும் வேணும்னா கூட நம்ம திக்காக வேணால் நம்ம பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சோம்னா இன்னும் திக்காயிரும். இப்போ நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.